ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? அடுத்த வானிலை தகவலுடன் சந்திக்கின்றேன். கணிப்பிட்டது வந்து அஞ் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ எதிர்வரும் நாட்களில் நடக்க போகிற வானிலை சம்பந்தமான தகவலை பார்ப்போம். இது முன்கூட்டிய வானிலை தகவல். தகவல் சில நூறு வீதம் குறிப்பிட்ட அளவு குறிப்பிட்டபடி நடக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா முன்கூட்டியே சொல்கிறதால காலநிலையில் சில சில மாற்றங்கள் ஏற்படலாம். ஒரு கிழமை கூடிய வானிலை சொல்லக்குள்ள வந்து இப்போ முத முன்னுக்கு சரியாக இருக்கலாம், பின்னுக்கு போக போக சில மாற்றங்கள் நடக்கலாம். ஆனால் இது வந்து விவசாயிகளுக்கு பெரிய உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். முன்கூட்டியே வானிலையை தெரிந்து கொண்டு விவசாயம் செய்கிறதுக்கு, இல்லை விவசாய நடவடிக்கைகளை செய்கிறதுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும் என்று இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வானிலை தகவலை நான் முன்கூட்டியே வானிலை தகவலாக போடுறேன். இப்போ எதிர்வரும் நாட்களில் நடக்க போகிற வானிலை சம்பந்தமான தகவல்களை பார்ப்போம். ஏழாம் தேதி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மன்னார், கிளிநொச்சி, மாங்குளம், புளியங்குளம், விளாங்குளம், மன்னார் மாவட்டம் கிளிநொச்சி கிளிநொச்சி முல்லைத்தீவில் உள்ள அந்த மாங்குளம், கிளிநொச்சி உட்பட மாங்குளம், புளியங்குளம், விளாங்குளம் ஓரளவு மிதமான மழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஏனைய இடம் வந்து வடக்கில் வந்து பனிமூட்டம் அல்லது தூறல் மழையுடன் கூடிய வானிலை நிலவக்கூடிய சாத்தியம் காணப்படுது. எட்டாம் தேதி பார்த்தோம்னா எட்டாம் தேதி வந்து மன்னார் மன்னார் மாவட்டத்தில் வந்து அநேகமான இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடியதாக இருக்கும், அல்லது அதோட கொஞ்சம் சற்று அதிக மழை பெய்யக்கூடியதாக இருக்கும். சில இடங்களில் தூறல் மழை பெய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் பரவாயில்ல, ஏதோ இடங்களில் மழை பெய்யக்கூடியதாக இருக்குது. அடுத்த பார்த்தோம்னா கண்டி மா கண்டியில் கண்டியில் வந்து மிதமான மழை பெய்யக்கூடியதாக காணப்படுது. அடுத்த மட்டக்களப்பு, திருமலை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார் பனியுடன் கூடிய மழை, பனி அல்லது சில இடங்களில் தூறல் மழை என்று அந்த ஆகலம் மிதமான ஆகலம் அதிக மழை பெய்யாமல் பனியும் மழையுமாக மாறி மாறி அந்த காணப்படக்கூடியதாக இருக்குது. அதுவும் பரவலாக இல்லை, குறிப்பிட்ட குறிப்பிட்ட இடங்கள்ல அநேகமான இடங்களில் காணக்கூடியதாக இருக்கும். ஒன்பதாம் தேதி பார்த்தோம்னா ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கிழக்கு வட மத்திய மாகாணம் மிதமான மழை பெய்யக்கூடியதாக இருக்குது. ஒன்பதாம் தேதி மிதமான மழை அல்லது தூறல் மழை, பனிமூட்டம் அப்படி காணப்படும். ஆகலம் ப பலத்த மழை பெய்யக்கூடிய வானிலை வானிலை காணப்படவில்லை.
பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பார்த்தோம்னா வட வடக்கு கிழக்கு வட மத்திய மாகாணம் மிதமான மழை மழை சில பகுதிகளில் சற்று அதிக மழையும் பெய்யக்கூடியதாக இருக்குது. ஒம்பா பத்தாம் தேதி பத்தாம் தேதி பார்த்தோம்னா அதிக மழை. ரத்தினபுரி, புத்தளம், அம்பாந்தோட்டை ஓரளவு பலத்த மழை மழையையும் நாட்டின் ஏனைய இடங்கள் வந்து பனியும் தூறல் மழையுமாக மாறி மாறி காணப்படும். அடுத்த பதினோராம் தேதி பார்த்தோம்னா பதினோராம் தேதி வந்து கிழக்கு மா மாகாணம் முல்லைத்தீவு, கண்டி, ரத்தினபுரி, அனுராதபுரம், பொலனறுவ, களுத்துறை, கண்டி கனமழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். அம்பாந்தோட்டை அம்பாந்தோட்டை உட்பட இந்த பகுதிகளில் வந்து கனமழை ஓரளவு கனமழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். இருபத்தஞ்சி மில்லிமீட்டர், சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டரையும் தாண்டி மழை பெய்யக்கூடியதாக இருக்குது. குறைஞ்சது இருபத்தஞ்சி பத்து பதினஞ்சு மில்லிமீட்டருக்குள்ளே எதிர்பார்க்கலாம். ஓரளவு பலத்த மழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. பன்னெண்டாம் தேதி பார்த்தோம்னா பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மொனராகல பதுளை ஓரளவு பலத்த மழையை எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. கிழக்கு கிழக்கு பொலனறுவ கிழக்கு மாகாணம் மற்றும் பொலனறுவ மிதமான மழை அநேக இடத்துல பெய்யக்கூடியதாக இருக்குது. பதிமூன்றாம் தேதி பார்த்தோம்னா நாட்டில் பதிமூன்று பதினாலு பதினஞ்சு இந்த நாட்களில் பார்த்தோம்னா பதிமூன்றாம் தேதி நாட்டில் அநேகமான அல்லது பரவலாக ஓரளவு பலத்த மழையை எதிர்பார்க்கலாம் பதிமூன்றாம் தேதி. பதினாலாம் தேதியும் பதினஞ்சாம் தேதியும் பார்த்தோம்னா இந்த பதினஞ்சாம் தேதி வரைக்கும் மழை பெய்யக்கூடியதாக இருக்குது. பதினாலும் பதினஞ்சும் வந்து அநேகமான இடங்களில் நாட்டில் இடம் மாறி இடம் மாறி மழை பெய்யக்கூடியதாக இருக்குது. சில இடங்களில் ஓரளவு பலத்த மழையும் ஏனைய இடங்களில் மிதமான மழையுமாக பெய்யக்கூடியதாக இருக்குது. சில சமயங்களில் சில இடங்களில் ஓரளவு பலத்த மழை பலத்த மழையும் காணப்படும். ஏன்னா நீண்ட நாள் வானிலை தகவல் என்பதால் சில டைம்களில் அந்த கணிப்பு மாறக்கூடியதாக இருக்குது. ஏன்னா இந்த காற்று சுழற்சி தாளமுத்தங்க தா தாளமுத்த நகர்வு பெரிய அளவு தாளமுட்டம் இல்லை, அந்த நகர்வு காரணமாக காற்றின் நகர்வு காரணமாக சில இடங்களில் கொஞ்சம் அதிக மழை பெய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த குறிப்பிட்ட நாட்களில் இந்த குறிப்பிட்ட வானிலை அநேகமான சந்தர்ப்பங்களில் நடைபெறக்கூடியதாகத்தான் இருக்குது. இடிமின்னலை பார்த்தோம்னா பன்னெண்டு பன்னெண்டாம் தேதி இல்லை ப பதினோராம் தேதி பன்னெண்டாம் தேதி தென்கிழக்கு அம்பாறை மாவட்டத்தில் அதிக இடிமின்னலை எதிர்பார்க்கலாம். அம்பாறை மாவட்டத்தில் தென்கிழக்கு பகுதியில் வந்து கடுமையான இடிமின்னலாக இருக்கும். ஏனைய இடங்களில் மேல் மேல் மாகாணம் மேற்கு வட வடமேற்கு தென்மேற்கு போன்ற இடங்களில் வந்து அநேகமான சந்தர்ப்பங்களில் இடிமின்னல் ஓரளவு இடிமின்னலை எதிர்பார்க்கலாம். நாட்டை நாட்டின் ஏனைய பகுதிகளிலையும் ஓரளவு இடிமின்னலை எதிர்பார்க்கலாம். கடல் வந்து ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். காற்று முப்பது தொடக்கம் முப்பத்தஞ்சு நாற்பது கிலோமீட்டர் வரையும் வீசக்கூடியதாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வானிலை தகவல் பிடிச்சிருந்தால் உங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அடுத்த தகவல் போட்ட உடனே வரக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு இது ஒரு விவசாயத்துக்கு உதவியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அநேகமாக பொங்கல் கடந்தும் மழை பெய்யக்கூடியது தான் இருக்குது. Okay, thank you.